ஏய் மரியாதை கட்டுப்பா உன் பொட்டாரி பல சும்மா இன்னமும் குச்சி எடுத்துக்கிட்டே இருக்கு.
ஏன் மாமி அது எங்கே மாமி வாங்குறீங்க?
ஆ எது எதுவேதா இது ஊரம் உள்ள ஒரு காசு காசா கசான் இருக்கு.
ஆ
பாவம் என்னை பார்த்தா அக்காக்கெல்லாம் எப்படித்தான் இருக்காங்களா? பொம்பளை விதம் போனாலும் பெரிய கன்றாங்க.
ஏண்டி ஒரு மணி நேரம்? ஏ அதானே இருபத்தி நாலு மணி நேரம் ஓடணுமாடி?
அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த பாடுடா வருஷம் முழுக்க சேலையை கட்டிச்சு. ஏன் என்ன மாமா ஒரு மாதிரி எடுக்கிறீங்க? எதுல காமிக்க காமிக்கிறது
இல்லடி இங்கே ஒரு முதல்ல அப்படித்தான் இருக்கு. அப்புறம் அப்புறம்
ஏன் சொல்றீங்க? வெளியில சொல்லக்கூடாது.
ஏ முதல்ல அப்படித்தாண்டி இருக்கேன்.
அப்புறம் போக போக சரியா வருமா?
போ போ சரியா போயிரு.
ஆமா இருக்கட்டும்.
ஆ
ஆமலு பாவத்தை காசு அந்த பாண்டிய பாட்டை வாங்குறக்குள்ள என்ன பாடுபடுறாப்புல இருக்கு, என்னென்னத்தை திணிக்கிறாப்புல இருக்கு, பந்தை திணிக்கிறாப்புல இருக்கு, பழைய துணி திணி
எத்தனை பந்து ஏண்டி
ஐயா அசிங்கம் பிடிச்சவ, அசிங்கம் பிடிச்சவ போடிக்கிட்டு
கச கசன் இருக்கு. என்னையா என்னை பத்தி ஒரு வர்ணிச்சு பாடுங்களே பார்ப்போம்.
ஏண்டி புடிச்சு புடிச்சு பாக்குறிய?
வாயு
எனக்கு நாள் கீழே விழுக போது நாய் தூக்கிட்டு போக போகுது.
நீ வேண்டாம் வாயில கடிக்கிற
ஏய் என் சித்தப்பன் தூக்கிட்டு போயிருவாரு. ஏற்கனவே நாலு ஏற்கனவே நாலு சின்னத்தா
அதை போய் வச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு அமுக்கவா
உன்னை கூட்டி போனாரு வச்சுக்க அஞ்சாயிரம் ரூபாய்.
பொங்கு தலைஞ்சு போகாது, குடும்ப பொங்கு தலைஞ்சு போகாது. ஏங்க சும்மா இருக்க வெளியில சொல்லாதீங்க. நான் வாக்கப்பட்ட புருஷனா பெரிய கன்றாவி. ஏன் சொல்றீங்க? நான் வாக்கப்பட்ட புருஷன் மூணு நாலு புருஷன்.
நாலு புருஷனா?
ஆமா, எப்படியாப்பட்ட புருஷனுக்கு வாக்கப்பட்டு மாசம் குடும்ப விளங்கத்தான் விலங்கு.
உனக்கு நாலு பத்தல. ஏண்டி
அப்புறம் என்னத்துக்கு வர மசூல் கொடுக்க வரையா?
எங்க சித்தப்பா போட்டி
பொம்பளை அதை கட்டி மேய்க்கலன்னா அப்புறம் என்னத்துக்கு வர ஆம்பளை?
அதானே
தட்டி வச்சுக்கிட்டு இருக்குது. அது வீசா பொம்பளை வச்சு பொழைக்கணும்னா சேசி போட்டுறவருக்கு வாக்கப்பட்டேங்க.
எதுக்கு? ஆமா யாருக்கு?
மாசம் சேசி போட்டுறவருக்கு மாசம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குவான்.
சரி ஜிபிக்கு.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வச்சு வாங்குவா சம்பளம் வாங்குவார்னு மாசம் முப்பதாயிரம் கிடைக்கும்.
சரி அப்புறம் என்ன?
அதனால அவர் அவர் வச்சு நல்லா பொழப்பாரு, பொழைச்சிக்கிருவாரு அப்படின்னு நானும் அவருக்கு வாக்கப்பட்டேன். மனுஷன் அந்த மனுஷன் என்ன பாருங்க, நைட்டுக்கு வந்த நேரத்துல என் பகல்ல சேசி போட்டு வர்ற கவனத்துல நைட்டு வர்ற நேரம் பூரா என்ன பண்றியான்?
ஆ ம்
முன்ன தோன்றி பின்னாடி தள்ளியான், முன்ன தோன்றியா பின்னாடி தள்ளியா. மனுஷன் வேணா வச்சுக்கிட்டு சரிப்படாதுன்னு சொல்லிட்டு
ஏண்டி சைடுல இல்லையா?
சைடுல வரல, அது முன்ன தள்ளுறியா பின்னாடி தள்ளுறியா அப்படி சே இது வேணாம்னு சொல்லிட்டு அவனை கலக்கி விட்டு.
ம் ஒரே வேலையை செய்யறேன்.
ஆமா, அடுத்து ரோலர் ஓட்டுற உருவாக்கப்பட்டு அந்த மனுஷன் என்ன பண்ணுவாங்க, நைட்டு பகல் பூரா கடம்புல கடம்பு உருட்டிட்டு நைட்டு வந்து என்ன பண்றியா, ரோலரை உருட்டுற கணக்குல என்னைய இந்த மாதிரி உருட்டின குடும்ப பொங்கு திறக்காது, பிள்ளை குட்டி அப்படி பெற்றுப்படலாம்.
ம் சரி ஆ ஒன்னே உருட்டுறாரா? அவ்வளோதான். ஏண்டி ஓ ரோடையே அந்த தேதி தைக்கிறாரே அதானே.
என்ன என்ன வச்சிருக்க மாட்டேன், பேச்சுக்கிட்டே நினைக்க ஒரு வேலைக்கு ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு அவனையும் கழட்டி விட்டேன்.
சரி
கழட்டி விட்டு அடுத்து பாருங்க, மைக் செட்டுக்கார் மாதிரி ஒருத்தர் வாக்கப்பட்டேன்.
சரி
அவரு சாமியார் பெரிய வருஷம் வச்சிருக்காரு.
தீனா மைக்செட்காரா?
ஆமா, எட்டு இன்ச்சு வச்சிருக்காரு, ஆறு இன்ச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாக்கப்பட்டேன்.
ஆ ஆ
அவர் மனுஷன் என்ன பண்றாரு தெரியுமா?
சரி ஆ
தீடா மைக் செட்டுக்காரு நல்லா கல்யாணம் பண்ணிட்டு முதல்ல போயிட்டோம்.
சரி ம் சரி
வீட்டுக்கு போயிட்டா அன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் நைட் நடக்குது.
முதல் இரவு அன்னைக்கு இந்த மனுஷன் என்னன்னு ஒரு பாலை கொண்டு வரணும், ஒரு பழத்தை கொண்டு வரணும்.
ஆ
முதல் இரவு ஆ இளவா, ஏய் எடுவட்டவனே, முதல் இளவா, முதல் இரவுங்க.
ஆ ம் ம்
ஒரு பாலை கொண்டு வரணும், ஒரு பழத்தை கொண்டு வரணும். அவர் மனுஷன் என்ன பண்ண, முக்குக்கு முக்கு ரேடியா கட்டிட்டாருங்க. ரேடியா கட்டிட்டு பீக்கரெல்லாம் சுற்றி வச்சுட்டார் மனுஷன்.
சரி, எப்படி?
வச்சுட்டு எப்படி அலவன்ஸ் பண்றாரு? கிராம பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், இன்று இரவு சரியாக பத்து மணி அளவில் எனக்கும் எனது மனைவி ரமேஸ்வரிக்கும் முதலிரவு நடப்பிருப்பதால் ஆங்காங்கம் இருக்கும் பெரியோர்களும் தாய்மார்கள் வேண்டும் இந்த விழாவில் கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஓ
பொங்கு தலைஞ்சோகாது போற
ஏண்டி உன் வீடு உன் வீடு ஓட்டு விடா
ஓட்ட வெறிய ஓட்ட விடுதியா ஏன் சரி ஓட்டை பிரிச்சு இறங்கிருச்சு.
ஓட்டுனா பிச்சுவாங்க ஓட்ட.
சனம் பூரா சன்னலை பூரா திறந்துருச்சு.
சரி,
பூரா ஓசியில படத்து படமா இருக்கணும்.
ஏய் நீ அண்ணன் யூடியூப்காரன் சொல்லியிருந்துருக்கலாம்ல.
அண்ணே யூடியூப்கார அண்ணே தீனா தானே, நீங்களும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அப்புறமா வாரேன் ஓட்ட சார். ஏன் வேலைக்குங்க அவர் போட்.
நல்ல வேலைடி, யூடியூப்காரன் சொல்லிவிட்டு இருந்தாரு வச்சுக்க, வேர்ல்டு லெவலில் பரப்பி
ஆமா, யூடியூப்காரு இந்த உலகம் பரப்பி விடுவார். ஆனால் நீங்கள் போட்டோ எடுக்கையில் நான் வாரேன், அப்புறமா பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் மேலே முன்னாடி.
கழுவுறதுக்கு போட்டா கழுவுவார்ல அவர், அவரை தான் வச்சுக்கிற போகிறேன்.
ஆமா, அதை அதை நல்லா கழுவு.
ஆமாம், இவரை விட்டுட்டு அப்படின்னு மைசூர்கார விட்டுட்டு அடுத்து கொத்தனார் வேலை பார்க்குற ஒரு நல்லா பாப்பாருன்னு சொல்லிட்டு அவர் இத்தா தண்டி வச்சிருக்காருங்க.
சரி, நல்லா வடப்பாரு. என்ன
வட்டக்கம்பு தான், மணியாச மட்டக்கம்பு.
மணியாசம் மட்டக்கம்மா.
அவர் மனுஷன் ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குவாருன்னு கொத்தனார் வேலை பார்க்குறார்.
ஏண்டி கா காசுக்காகவே தான் கல்யாணம் பண்ணுவருக்கு, அதே முக்கியம்.
ஏன் அப்புறம் என்ன காசு தானே உலகமா இருக்கு.
அப்புறம் நீ சாமான பார்க்குற,
ஏன் ஏன் ஒரு மட்டக்கம்பு சாமான் பார்க்க வேணாமா?
அதை பார்க்கக்கூடாது, காசு தானே முக்கியம்.
ஆ அதுதான் முக்கியம். ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறாண்டு மனுஷன் அவர் வாக்கப்பட்டு அவர் வாருங்க மனுஷன் முதல்ல உனக்கு என்ன என்னட்டு கொண்டு வராரு?
ஏ
சாத்தட்டில் கலவையும் கரண்டியும் கொண்டு வர மனுஷன். மட்டை கம்பி எடுத்துக்கிட்டு மணியாசி பழம் எடுத்துட்டு வர மனுஷன். ஏய்யா என்ன இங்கே தான் கொண்டு வர நைட்டில் அப்படின்னு.
சரி
ஏப்பா அதான் என்ன சொல்கிறாப்புல, அடியே நான் ஓட்டை அடைக்க வரேன்டி. போலும் போலும் ஓட்டை அடை எங்கே ஓட்டை? அங்கே உனக்கு சார ஓட்டை அடைச்சா உனக்கு சம்பளம் தருவாங்கய்யா. இங்கே எந்த ஓட்டை அடைச்சா எனக்கு நொம்பளம் சொல்லிவிட்டு மனுஷன் அந்த மனுஷன் கலட்டி விட்டு அவங்கெல்லாம் கலட்டி விட்டுவிட்டு.
சரி, ஏண்டி எவன்கிட்ட போனாலும் தொல்லையாதான் இருக்கு
ஏன் சொல்றீங்க, பெண்ணா பிறந்ததுக்கு மண்ணா பிறந்தாலும் இந்த கொல்ல குளத்துல உழுது உழுது போட்டிருப்பாங்க நம்மளும்.
இந்த ஊர் மக்கள்லாம் உழுது.
அவர் ஒரு மாதிரியா சிரிக்கிறாரு. பெரியவர் பெரியவர் கட்டம் போட்டுருக்காரு குனிகிரையில் ஒரு மாதிரியா வாயை கடிச்சுக்குங்க.
ஏண்டி எல்லா கலப்பையும் பார்த்துட்ட, இந்த இந்த ஊர் கலப்பையும் பார்க்கலாம்னு பார்க்குற.
கலப்பை பார்க்காத கலப்பை இல்லை, சட்டி கலப்பையாத்தான் பார்த்துட்டு வந்தேன்.
சரி,
ஏங்க உழுகையில பார்த்துருக்கேன். அந்த காலத்துல போசு கலப்பை நாட்டு கலப்பை போட்டு உழுதாங்க.
ஆமா,
இப்போ பூரா டிராக்டர்ல ஒன்பது கலப்பை, முன்ன நா முன்ன அஞ்சு தான் சும்மா கீறிட்டு போகுது. முன்ன நாலு கலப்பை சும்மா தான் போகுது, சும்மா தான் போகுது.
சும்மா போகுது.
மேலே எடுத்து கட்டிட்டு உழுகுறாங்க. டிராக்டர்கார ஆறு பேர் கோவிச்சுக்கிறாங்க. உண்மைதான் அப்படிலாம் இருக்கு. இதெல்லாம் விட்டு பிடிச்சி தான் இப்போ இப்போ ஏங்க என்னென்ன வியாபாரம் பார்த்தேன்ட்டு தெரியுமா?
சொல்லுங்க.
பணியார கடை ஓட்டேன், அதுவும் படுத்துருச்சு.
சரி, படுத்துக்கிடுச்சு.
ஆமா, வியாபாரமும் ஓட மாட்டேங்குது.
ம் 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 சரி, இட்லி பெருசா போட்டிருக்க நீ.
இட்லி கடை ஓட்டேன், அதுவும் படுத்துருச்சு. ஏன் சொல்றீங்க? பெருசாத்தான் வேணுமா?
சின்ன இட்லியை போட்டிருப்ப.
எங்க இட்லி எனக்கு ஏன் இட்லி சொன்னங்க, பெரிய இட்லி இல்லையா?
நீ பெருசாத்தையும் போட்டு சொல்லு.
வந்து சாப்பிட்டுருக்கீங்க ஒரு நாளைக்கு.
நான் வந்திருக்கேன்ல.
ஆமா, நான் சாப்பிட்டீங்கல்ல, எப்படி இருந்துச்சு?
ஆமா,
நல்லா இருந்துச்சு. அப்புறம் என்ன இட்லியை பற்றி கொஞ்சம் ஏன் கொஞ்சம் அன்னைக்கு ஒரு மாதிரி குளிக்காம இருந்தேன்.
கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பா இருந்துச்சுடி, அதனாலதான் ஓட
ஆ? குளிக்காம மாவு எடுத்து சுட்டுங்க, ஆ அதனால புளிப்போட வந்திருக்கும் அப்படின்ட்டு இந்த கடையெல்லாம் போட்டு பார்த்தேன், ஒன்றும் வியாபாரம் ஓடலை.
குளிக்காம இருந்திருக்கேன், அதனாலதான் குளிச்சிருந்திருக்கேன். சரி, ஆ
இப்போ நம்பிராசன் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கேன்.
சரி.
ஆமாம், அவர் தேப்ப ஆறு மாசமா வச்சிருக்காரு.
நம்புற ஏண்டி நம்பிராசன் வீட்டுக்கு வந்திருக்க?
ஆ? ஆமாங்க,
உன்னை உள் வேலைக்கு வச்சிருக்காரா வெளி வேலைக்கு வச்சிருக்காரா?
உள்ளே வேலை பார்க்க மாட்டாரு, வெளியே வேலை பார்க்க மாட்டாரு மனுஷன்.
அப்புறம் என்ன?
அப்புறம் மாத்திரை போட்டுக்கிட்டே அடிக்கிறாரு அடிக்கடி. ஏய் மாத்திரை அடிக்கடி போட்டு அடிக்கிறாருன்னு முனிவராக குத்தா நல்லா குத்தாங்க. மாத்திரை அடிக்கடி எடுத்துறாரு.
ஏ இப்பதான் சுகர் பிரஷர் என்னென்ன இருக்கு.
பிரஷர் கூடிருச்சுமா கூடிருச்சுமா சுகர் கூடிருச்சுமா ஓயாம எடுத்துற சொல்றாரு.
ம் சரி.
மனுஷன்லாம் விட்டுவிட்டு அவங்க மயங்கி ஏழு பேர் வச்சிருக்காங்க. ஏழு பேர் என்ன வச்சிருக்காங்க.
உன்னையவா உன் சைஸை பார்த்தாலே அப்படிதான் தெரியுது.
ஆமா, ஏன் பத்தாதுன்ற என்ன காரணம்?
அதை நீ மேய்க்கிறியாடி மேய்க்கிறாரு.
கழுதை அமைக்கவா? ஆ ஏய், இந்த பொட்டை வரைக்கும் தனமா பேசாத, உனக்கு நல்ல மரியாதை கட்டு போங்க. ஆமா சொல்லிவிட்டு வயசுக்கு மீறி பேசுற, வயசுக்கு மரியாதை விட்டுக்கிட்டு இருக்கேன்.
வயசுக்கு மீறி பேசுற.
என்னப்ப தாத்தாக்கள்லாம் இருக்காங்க.
ஆமா.
ஏன் ஊழல் நிமிட என் தோழி இருக்கா ஒருத்தி, அவளையும் கூப்பிடணும். அடியே அடியே வாடி. ஏண்டி உனக்கு ஏத்தனா தான் பிடிக்குமா?
என்னத்தை எதுனா பிடிக்கும்?
இல்லை மைக்கை ஏற்றி வச்சா தான் பிடிக்குமாண்டி?
நீ வளர்த்தியா இருக்க, நான் குட்டியா இருக்கேன்.
ஏண்டி எதனா சாப்பிட்றியா வளர்றதுக்கு?
நான் வளர்றதுக்கு எனக்கு ஒண்ணும் வேணாமா? இந்த இப்படி இருந்தா வயசு தெரியாது.
ஏன் எப்படி இருந்தா தெரியாது.
ஆமா
ஏய்
ஏண்டி காட்டிக்கிட்டே போனேன்டி, ஊர்ல போயிட்டு வந்தேன்.
சரி, நீ வேலை எங்க போயிருக்க? ஏய், பிள்ளைக்காட்ட காவலுக்கு போயிருக்க.
ஆமா. ஏண்டி இதை மாத்தி வைக்கவா? இந்தாடி அடியே, ஊர் வழியே போயிருந்தேன்டி. ஊர் ஆளுங்கெல்லாம் பார்த்து வந்தேன்.
அப்படியே சாச்சு.
எதுக்குடி?
ஒரு ஆள் தெரியலடி,
அதுதான் கொண்ட குளத்துக்கு வந்திருக்கடி.
அதான் கொண்ட குளத்துக்கு வந்திருக்கேன்.
சரி, நேரத்துக்கு நான் வந்துட்டேன்.
இங்க பாரு.
ஏண்டி தெனக்காடுன்றே, அது ஒரு நாள் பார்த்ததுடி. நான் பார்த்த ஊர் ஆரஸ்வதி காடு, கருவக்காடு, இப்படி காடாத்தான் பார்த்துருக்கேன்.
காவல் தெரியாது. ம்,
நீ தெனக்காடு கூப்பிடுற. ஏண்டி அந்த காடு எப்படி இருக்கு?
உனக்கு ஒண்ணுமே தெரியாதுடி.
ஆ தெரியாம தாண்டி ஒரு நாளைக்கு பழகி கொடுறி.
நானா பழகிட்டா இருக்கேன்.
ஆ அப்புறம் எப்படி என்னன்னு சொல்றது?
ஆ சரி, நேரம் நீனும் வந்துட்டேன், நானும் வந்துட்டேன்.
ஆமா, அம்மா வர ஆ சொல்றி.
இந்நேரத்துக்கு அம்மா வரணும். அம்மா வர்றதுக்கு முன்னாடி உன்னோட விஷயம் கேட்கணும் ஆசைப்படுறேன். அப்பா உன்னை வந்தாரா?
வந்தாரடி, அவருக்கு எந்திரிக்கவே மாட்டுதுடி.
என்ன சொன்னாரு? எந்திரிக்க மாட்டேங்குதா?
ஏய் கை கால சூம்பி போச்சு.